வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்மரோசா எசென்ஷியல் ஆயில். இது வந்து இயற்கை முறையில் வந்து நம்ம தைலம் செடியிலேருந்து இயற்கை முறையில் அதை வந்து இப்போ செப்பரேட் பண்ணி பிரித்து எடுக்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாய்லர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அண்ணனை, நம்ம ரிலேஷன், நம்ம சொந்த அண்ணவே வந்து அந்த பாய்லர் போட்டிருக்காரு. அவர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலி வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமாக அந்த பாய்லர் போட்டு இயற்கை முறையில் வந்து அந்த எசென்ஷியல் ஆயில் வந்து எடுத்துகிட்டு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வந்து இந்த ஆயில் வந்து வேணும், எனக்கு வந்து இந்த இயற்கை முறையில் தயாரிக்கப்படுற இந்த ஆயில் வந்து வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இவங்களை வந்து தொடர்பு கொள்ளலாம். இவங்களோட லிங்க்கு, இவங்களோட லொக்கேஷனு, இவங்களோட கான்டாக்ட் நம்பர் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் போய் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து அவங்கள கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு நீங்கள் வந்து அந்த ஆயிலை வந்து வாங்கிக்கலாம். அவங்க வந்து எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வேர்ல்டு லெவலில் பண்ணுறதில்ல, தமிழ்நாடு லெவலில் அவங்க வந்து இப்போ வந்து டிரான்ஸ்போர்ட்டு டெலிவரி பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் அவங்கள கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து அந்த ஆயில் வேணும்னா நீங்கள் அவங்கள கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அந்த ஆயில் வாங்கிக்கலாம். இந்த ஆயில் வந்து எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஸ்மெட்டிக்ஸு, நாம் you ladies use பண்ணுற காஸ்மெட்டிக்ஸு, சோப்ஸு, பர்ஃப்யூம்ஸு, இந்த மாதிரி சென்ட்டுங்க, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இதை பயன்படுத்துகிறாங்க. இது வந்து ஒரு வாசனை திரவிய பொருளாக வந்து பயன்படுத்துகிறாங்க. அதுவும் இல்லாமல் மெடிசன்ஸுக்கும் பயன்படுத்துகிறாங்க. முழுக்க முழுக்க வந்து இது ஒரு ஹெர்பல் ப்ராடக்ட் தான். ஒரு நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்டு. இதை வேணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கான்டாக்ட் கான் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து அதை வந்து வாங்கிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய்.
வணக்கம் நண்பர்களே, welcome to நம்ம ஊர் விவசாயி யூடியூப் சேனல். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம கூடவே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனாக வந்து.
வணக்கம், கிருஷ்ணமூர்த்தி பேசுகிறேன். தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் அன்னசாகரம் பகுதியில் இந்த ஃபால்மரோசோ அப்படிங்கிற ஒரு புல், அதுலேருந்து எடுக்கப்படுற ஆயில் இந்த பாய்லர் மூலிமா எடுக்கிறோம். இது கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக இந்த நம்ம இந்த தருமபுரி பகுதியில் பண்ணிகிட்ருக்குறோம். மிக லாபகரமான ஒரு பயிர் பயிராக நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். இது பார்த்திங்கன்னா நிலத்துல வந்து நாற்றா நடணும். நாற்றா நட்டோம்னா அறுபது நாளில் வந்து அறுவடை ஆகும். எந்த ஒரு மருந்தும் தெளிக்க தேவையில்ல. பூச்சிக்கொல்லி மருந்து, உரம் எதுவுமே நம்ம தெளிக்க தேவையில்ல. இயற்கையான முறையிலே வரும். இது பார்த்திங்கன்னா அறுபது நாளில் வந்து அறுவடை ஆகிடு. இங்கே பாய்லரில் கொண்டு வந்து போட்டு இதில் வச்சு அதுலேருந்து பெறப்படும் திரவம் எசன்ஸ் அது மூலிமா கிடைக்கும். ஒரு ஏக்கருக்கு பார்த்திங்கன்னா பதினஞ்சு கிலோ கிடைக்கும். இன்றைக்கி ரேட்டு பார்த்திங்கன்னா மார்க்கெட் ரேட்டு ஆயிரத்தி நானூறுரூவா போயிட்டுருக்குது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி இரநூறுவா இருந்துச்சு. இப்போ ரேட்டு குறைஞ்சிருக்குது. இந்த எக்ஸ்போர்ட்லாம் இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால ரேட்டு கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. எக்ஸ்போர்ட் ஆரம்பித்தா இப்போ ரேட் இன்க்ரீஸ் ஆகிடும். இது விவசாயத்திலே மிக லாபகரமான ஒரு விவசாயமாக இந்த ஏரியா மக்கள் ரொம்ப மகிழ்ச்சியோடு செஞ்சிட்ருக்காங்க.
ஆனால் இப்போ வந்து இந்த தைலம் பில்லு இருக்குல்ல, அந்த பில்லு வந்து விதை போட்டு ஃபஸ்ட்டு வர வைக்கிறீங்களா, இல்லை அதுக்கு நாற்று தனியாக வாங்கிட்டு வரீங்களா?
ம்
அதை ஃபஸ்ட்டு எப்படி அதை கல்டிவேஷன் பண்ணுறீங்க?
ஆ விதை தான். விதைய விதை விதையை வந்து நம்ம நம்ம ராகி பயிர் விதை எப்படி செய்கிறோமோ சேம் அதே மாதிரி தான் செய்யணும். முதல்ல வந்து நான் விதையை வந்து ரா பாத்தியாக தடுத்து ராகி எப்படி நம்ம நாற்று விடுவோமோ சேம் அதே மாதிரி தான் விட்டு முப்ப இருபத்தி ரெண்டு நாளில் எடுத்து நாற்றா நடணும். நாற்றா நட்டோம்னா நாற்று நட்டத்துலேருந்து அறுபது நாளில் நம்மளுக்கு அறுவடை வந்துடும்.
இப்போ அது வந்து எல்லா மண்லேயும் வருமா, இல்லை சில மண்ணில் மட்டும்தான் அது வருமா?
அதாவது பார்த்தீங்கன்னா களிமண், சவுள் மண் இதில் ரெண்டுத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ரெக்கவரி நல்லா அதிகமானபடியான ஆயில் கிடைக்கும். செம்மண்ணில் வந்து கொஞ்சம் குறைஞ்ச குறைஞ்சபட்சமான ரெக்கவரி கிடைக்கும், ஆயில் கம்மியாக கிடைக்கும் செம்மண்ணில்.
இப்போ இதுக்கு வந்து தண்ணி வந்து தண்ணி பாசனம் அதிகமாக தேவைப்படணுங்களா, இல்லை தண்ணி பாசனம் கம்மியாக இருந்தாலும் இது செய்யலாமா?
தண்ணி மிக மிக குறைவாக இருக்கணும். தண்ணி இதுக்கு பொறுத்த வரைக்கும் மிக மிக குறைவாக இருக்கணும். தண்ணி பாசக்கூடாது. தண்ணி மிக கம் ரொம்ப கம்மியாக இருந்தால் தான் நல்ல ஆயில் வரும்.
இப்போ இந்த பாய்லர் வந்து பாயில் பண்ணுறீங்கள பில்லு, அதோட ப்ராசஸை பற்றி அப்படியே ஃபுல்லாக ஃபஸ்ட்டு இருந்து எண்டு வரைக்கும் என்னென்ன ப்ராசஸ் இருக்குது அப்படின்ட்டு தெளிவாக விளக்கமாக சொல்லுங்கள்.
ஆ ம் விவசாயி வந்து புல் அறுத்துட்டு வந்து இங்கே நம்மகிட்ட புல் கொடுத்துருவாங்க. புல்லை வந்து இந்த பாய்லரில் ஒன்றரை டன் பிடிக்கும். ஒன்றரை டன் புல் ஃபுல்லாக போட்டு அடியில் முதல்ல தண்ணியை சூடு பண்ணி கொதிக்க வைக்குவோம். கொதிக்க வச்சு ஃபுல்லாக அதில் ஃபுல்லாக ரப்புவோம். சூடு பண்ணி சூடு பண்ணி ரப்புவோம். ரப்புனதுக்கப்புறம் மூடி போட்டு லாக் பண்ணிவிடுவோம். மேலே தெரிகிற மூடியில லாக் பண்ணிவிடுவோம். லாக் பண்ணதுக்கப்புறம் ஒரு மூணு மணி நேரம் அதை நல்லா எரி விட்டணும். எரி விட்டோம்னா நீராவி மூலியமாக வெளியே வரும்.
தண்ணி கூலிங் தொட்டி இருக்குது. அந்த நீராவி வந்து அந்த கூலிங் தொட்டியில் போய் பட்ட உடனே ஆயிலும் தண்ணியும் தனியாக பிரிஞ்சு ஒரு கண்டென்சரில் வந்து ஸ்டோர் ஆகிடும். மூணு மணி நேரத்துக்கு அப்புறமா அந்த ஆயிலை வந்து நம்ம எடுப்போம். இதுதான் ப்ராசஸ்.
அதுக்கப்புறம் அந்த ஆயிலை நீங்கள் எடுக்கிறீங்க, மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த ஆயில் எடுக்கிறீங்க. எடுத்து அதுக்கப்புறம் அதை செப்பரேட் ஏதாவது பண்ணுறீங்களா இல்லை அப்படியே மார்க்கெட் பண்ணுறீங்களா?
இல்லை, தெளிய வைக்கிறது தான். ஒரு ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் தெளிய வச்சோம்னா போதும், அவ்வளோதான். எந்த ப்ராசஸும் கிடையாது அதில்.
இப்போ இதோட பயன்கள்லாம் என்னென்ன, இது எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க, இதனால யூசேஜ், மக்களுக்கான யூசேஜ் என்ன?
இது அனைத்து வாசனை திரவியத்துக்கும் யூஸ் பண்ணுறாங்க. வாசனை பொருள், அதாவது நாம் யூஸ் பண்ணுற ஷாம்பு, சோப்பு எல்லாத்துலேயுமே இது ஒரு மூலப்பொருளாக யூஸ் பண்ணுறாங்க.
இது வந்து வந்து இயற்கையாக தான் கிடைக்குது, எந்த ஒரு கெமிக்கல்ஸும் கிடையாது இதில்.
இயற்கை ஹண்ட்ரட் பர்சன்ட் இயற்கை தான் இதில்.
இதை வந்து மருத்துவத்துக்கு ஏதாவது பயன்படுத்துகிறாங்களா?
ஒரு சிலதுக்கு யூஸ் பண்ணுறாங்க.
இப்போ வந்து இப்போ விக்ஸு அது மாதிரி நிறைய இருக்குது.
ஆ ஒரு சிலதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. உணவுப் பொருளுக்கும் யூஸ் பண்ணுறாங்க இதில் ஒரு சிலதுக்கு.
இதை வந்து இப்போ சமையலுக்கும் யூஸ் பண்ணுறாங்களா?
இல்லை, சமையலுக்கு யூஸ் பண்ணுறதில்ல.
உணவுப் பொருள்னா எந்த மாதிரி உணவுப் பொருளுக்கு இது பயன்?
உணவுப் பொருள் பதப்படுத்துறதுக்கான ஒரு முறையில் யூஸ் பண்ணுறாங்க.
ஆனால் இப்போ இந்த ஆயில் வந்து எல்லா இடத்துக்கும் நீங்கள் எக்ஸ்போ எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்களா? இந்தியா ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்களா இல்லை தமிழ்நாடு ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்களா? இதை வந்து இப்போ கேட்குறவங்களுக்கு நீங்கள் வந்து கொடுப்பீங்களா?
ஆ இப்போ வந்து நம்ம வந்து தமிழ்நாடு லெவலில் மட்டும்தான் கொடுத்துட்ருக்குறோம். இந்தியா லெவல்லையும் வந்து கேட்டாங்கன்னா, கான்டாக்ட் பண்ணாங்கன்னா நம்ம கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கோம். இப்போதைக்கு ஒரு மாதம் ஆயிரம் கிலோ வரைக்கும் மெட்டீரியல் க ஆயில் வேணும்னா என்னை நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். இந்த நம்பருக்கு nine double four three five seven four eight two three என்ற நம்பருக்கு தொடர்பு கொண்டால் எப்போ எவ்வளோ மெட்டீரியல் வேணும்னாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியும்.